பொள்ளாச்சியில அந்த பாலியல் பிரச்சனை பெருசு பண்ணாங்க அண்ணன் முதலமைச்சராக இருக்கும்போது. அப்போ சட்டப்பேரவை துணைத் தலைவரா பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கார். இன்னைக்கு இவர் மேல, இவர் மகன் மேல, இவர் மகன் மேல அப்பட்டமா சொன்னாங்க. இந்த பிரச்சனையை வெளியே வந்து பெட்டிஷன் கொடுத்ததே அவர் தான். அன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடியார் இருந்தார். யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அன்னைக்கு கைது செய்தார். அதுக்கு மேல எல்லாரும் சிபிஐ வேணும், ஏன்னா சட்டப்பேரவை துணைத் தலைவர் அபாண்டமா உடனடியாக சிபிஐ உத்தரவிட்டது என்ன எடப்பாடியார் அவரு தான் உத்தரவிட்டிருக்கார். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும்? இன்னைக்கு முதலமைச்சர் உடனடியாக இந்த பிரச்சனை திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவருடைய உறுப்பினர்கள் கவுன்சிலர் இருக்காங்க, எல்லா பிரச்சனையும் வருது, உடனடியாக சிபிஐ உத்தரவிடணும்ல. என்னுடைய முதலமைச்சராக இருந்தால் எடப்பாடியார் உத்தரவிட்டார். முன்னுதாரணம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வந்து வள்ளியர் படம் அருமையான சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா? கள்ளச்சாராய பிரச்சனை எங்களுடைய மின்சாரத்துறை துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் துறையை பார்த்தார், ஏதாவது பிரச்சனை வெளியே வந்தா இன்னைக்கு எங்களுடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் போல, எடப்பாடி வழிகாட்டுதல் போல எந்த பிரச்சனையும் வரல. அந்த துறை இருந்தா தெரியாம போயிட்டு இருந்தது. இன்னைக்கு எப்படி இருக்குது அந்த துறை? ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எதா இருந்தாலும் சட்ட ஒழுங்கு புரட்சித்தலைவர் அம்மா போலவே சிறப்பாக நாலரை ஆண்டுகள் நம்ம எடப்பாடி செயல்பட்டார். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க, திமுக சம்பந்தமா இருக்கு. இதுதான் சிபிஐ விசாரணைக்கு, சிபிஐ விசாரணைக்கு உடனே உத்தரவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்திரிகை ஊடக நண்பர்களா இருக்கீங்க, எங்க சட்டமன்ற உறுப்பினர் பேசுறது கேட்டீங்க. எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு அந்த எடப்பாடியார் பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை விதிமுறைக்கு உட்பட்டு. இதுக்கு தேர்தலுக்கு முன்னாலும் எதிர்கட்சி தலைவராக AIADMK தான் செயல்பட்டது, எடப்பாடியார் தான் செயல்பட்டார். ஆனால் ஊடகங்கள்லாம் சில பேர் வந்து எதிர்கட்சியாவே AIADMK செயல்படல செயல்படலன்னு சொல்லி போட்டு ஊடகங்கள் அதே போல சாயங்காலம் ஒரு நாலு பேருக்கு வந்து டிபேட்ல இப்படியே தான் பேசுறீங்க. ஆனால் அந்த எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், முதலமைச்சருடைய மானிய கோரிக்கையில, காவல்துறை மானிய கோரிக்கையில ரெண்டரை மணி நேரம் பேசினார். இந்த சப்ஜெக்ட் எல்லாம் பேசினார். கஞ்சா விற்கிறாங்க, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, சட்ட ஒழுங்கு சரியில்லை பேசினாரா இல்லையா? நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்காது. அறுபது பேர் வந்திருப்பாங்களா? வந்திருக்க மாட்டாங்க. ஆகவே எதிர்கட்சியாக AIADMK மட்டும்தான் செயல்படுது. மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக, தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை ஆளுங்கட்சி செய்கிற தவறை தட்டி கேது AIADMK எங்களுடைய எதிர்கட்சி எடப்பாடியார். யாரும் மறுக்க முடியுமா? இன்னைக்கு ஊடக நண்பர்கள்லாம் தயவு செஞ்சு நாச்சி தூக்குப்பிடிக்க விட்டுருங்க, தயவு செஞ்சு விடுங்க, நியாயத்தை சொல்லுங்க. AIADMK மட்டும்தான் இன்னைக்கு சொல்லக்கூடிய யாருமே நாங்க எதிர்கட்சி தலைவர் சொல்றாங்க பாருங்க, மத்த கட்சியார் யாருமே செயல்படல. கூட்டணி கட்சி எத்தனை பேர் இருக்காங்க. இந்த பிரச்சனை கம்யூனிஸ்ட் எல்லாம் எங்க கூட கூட்டணியில் இருப்பாங்க. உடனடியாக இன்னைக்கு தேர்ந்தெடுத்த பின்னால் எம்எல்ஏவோ எம்பி ஆன பின்னால் உடனடியாக கேள்வி கேட்பாங்க.
எந்த கட்சி கேள்வி கேட்கறது இல்ல, AIADMK மட்டும்தான். இன்னைக்கு எடப்பாடியார் மட்டும்தான் கேள்வி கேட்கிற, AIADMK மட்டும்தான் எதிர்கட்சி செயல்படுது. ஆகவே இன்னைக்கு எப்பவும் சரி, தேர்தல் நேரத்தில் இப்படியே தான் பரப்பணி. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் எங்களுக்கு கவலை இல்ல. நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, நாங்க தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றியை பார்த்துட்டோம். ஒன்னே ஒண்ணுதான் திமுக ஜெயிச்சது. தொண்ணூத்தி ஆறு தோல்வியை பார்த்துட்டோம். அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வெற்றியை பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மிகப்பெரிய வெற்றியை பார்த்துட்டோம். எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர் வெற்றியை பார்த்துட்டோம். ஆகவே எங்க AIADMK தொண்டர்கள் கண்டிப்பாக ஓய மாட்டார்கள், சோர்வடைய மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக எடப்பாடியார் தலைமையில் AIADMK ஆட்சிக்கு வரும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவுகாலம் வரும் என்று சொல்லி சிபிஐ விசாரணை உடனடியாக இந்த அரசே உத்தரவிட வேண்டும். இல்லாட்டி கண்டிப்பாக நீதியை நீதியரசர் நிலைவாட்டு நிலைநாட்டுவார்கள் என்று கூறி இந்த அற்புதமான இந்த ஏற்பாட்டை செய்த சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நம்முடைய தலைமை கழகத்துடைய பொறுப்பாளர் உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும், நமது பொதுச் செயலாளர் உத்தரவு கிணங்க இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்கள், தோழர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. வணக்கம்.